இந்த பாட்டை வைரமுத்து பாணியில பேசுறாங்க. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, பறக்க வேண்டும் எங்கும் ஒரே சின்ன கொடி. நான் சொன்ன வைரமுத்து கேட்டாருன்னா கண்டிப்பா உண்மையில கேஸே போடுவாங்க. ஆமா, காரணம் என்னன்னா, எங்க குரூப்ல இருக்கிறவங்களுக்கு தெரியலனா கூட அதை நாங்கள் தெரிந்தது மாதிரி காட்டிக்கொள்ள மாட்டோம். எங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும்தான் நாங்கள் காட்டிக்கொள்வோம். எங்களுக்கு தேவை மக்களுக்கு போய் சேர்க்க தான். ஒரு செய்தி மட்டும் சொல்லிடுறோமா, நல்லா ரசிக்கிறாங்க. உலகத்துல எல்லாருக்கும் ஜாதி இருக்கு. காமராஜர்னா நாடாரு, அண்ணான்னா முதலியாரு, ராஜாஜினா ஐயர், இப்படி எல்லா தலைவருக்கும் ஜாதி இருக்கு. உலகத்துல ஜாதியே இல்லாத ஒரு தலைவர் யார் தெரியுமா? நான் ஒரு பள்ளிக்கூடத்துல பேச போயிருந்தேன். நானும் என் பையனும் பேச போயிருந்தேன். அருண் அவன் மீடியாவில் ஒர்க் பண்றான் பிகின் பேச போகும்போது ஒரு பையனை பார்த்து கேட்டேன், உலகத்துல ஜாதியே இல்லாத தலைவர் சொல்றாங்க. அவனும் அமைதியா இருந்தான். திடீர்னு ஒரு பையன் எந்திரிச்சு திருவள்ளுவர் சார் கை தட்டான். அவர் தான் ஜாதியை சொல்ல திருவள்ளுவர் தான். உடனே ஒரு பையன் எந்திரிச்சா, சார் யார் சொன்னது திருவள்ளுவர் உங்க ஜாதி இல்லை? எது திருவள்ளுவர் எங்க ஜாதி? எனக்கு தூக்கி வாரி போட்டுது. எது திருவள்ளுவர் உங்க ஜாதி? ஆமா சார், எங்க ஜாதி சார் தான். நல்லா படிச்சு பார்த்தா திருக்குறள். நானும் என் பையனை மாஞ்சி மாஞ்சி படிக்க ஒரு இடத்துல திருக்குறள் வள்ளுவர் ஜாதியை சொல்லறாங்க. என்ன சார் திருக்குறள் படிச்சீங்க? 3 இடத்துல சொல்லியிருக்காரு சார். அன்புடையார், பண்புடையார், எல்லாம் உடையார். உடையார் சார் அவர். அவர் எந்த அன்புடையார் பண்புடையார் சொன்னார். அது மாதிரி நல்ல விஷயங்களை எப்படி வேணா சொல்லலாம்.
ஐயா, இன்னைக்கு வாழ்க்கையில எல்லோரும் செய்யக்கூடிய தவறு என்ன தெரியுங்களா?
ம்.
பார்க்கக்கூடிய அத்தனை பொருட்கள் மீதும் ஆசைப்படுறது.
ஓ,
அதுல இன்னைக்கு இந்த ஆன்லைன் ஷாப்பிங் மோகம் அதிகமாயிடுச்சு. பிள்ளைகள் எதை பார்த்தாலும் அதை வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. குழந்தைகள், பெரியவர்கள், பெண்கள், ஆண்கள் உட்பட எல்லாருமே எல்லா விஷயத்தையும் ஆசைப்படுறாங்க. கண் போற போக்கு மனசு போகுது, அது போகக்கூடாதுன்னு கண்ணதாசன் அன்னைக்கே எங்களுடைய அறிவுரை பாடல்ல சொன்னாருங்க. கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமான்னு மிகப்பெரிய தத்துவத்தை கொடுத்தது எங்களுடைய அறிவுரை பாடலே என்று சொல்லி வாழ்க்கையில இவங்க சொன்னாங்க. எத்தனையோ நூல்கள்ல சொல்லாத விஷயத்த, காப்பியத்துல சொல்லாத விஷயத்தெல்லாம் உங்களுடைய அறிவுரை பாடல் தான் சொல்லிடுதான்னு. அறிவுரை பாடல்களை நல்லா காது கொடுத்து கேளுங்க. எத்தனையோ பாரதியார் கவிதைகளை, பாரதிதாசன் கவிதைகளை, காப்பியங்களை, காவியங்களை, வரலாற்று புத்தகங்களை எல்லாம் பாடல்கள் மூலமாக குழந்தைகளுக்கு சொன்னால் அந்த பிள்ளைகளுடைய மனதில் பதியும் என்று சொன்னால் நம்முடைய அறிவுரை பாடல் தான் இன்றைய சமூகத்திற்கும் வரக்கூடிய தலைமுறையினருக்கும் தேவை என்ற பொறுப்புடன் வரக்கூடிய பாடல் ஆசிரியர்கள் அதனுடைய பொறுப்புணர்ந்து எழுத வேண்டும் என்ற வேண்டுதலை இங்க வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல விஷயம். இவங்க பேசி முடிச்சுட்டு அடுத்த பேச்சாளர் கூப்பிடுறதுனால ஒரு சின்ன சின்ன விஷயம் நான் நடுவில் பேசிட்டு போயிடுவேன். அது கடைசியான தீர்ப்புலாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த மனசை அமைதிப்படுத்தணும், ஒழுங்குபடுத்தணும், தான் தியானம் பேர். நம்ம யோகான்னு சொல்றோம் பார்த்தீங்களா, யோகா கிடையாது, தியானம். ஒரு சாமியார் என்ன பண்ணார், காலையில போயிட்டு ஒரு மரத்தடியில் உட்காந்து தியானம் பண்றார். கண்ணை திறந்து தியானம் பண்றார். அவர் தியானம் பண்ணும்போது அவர் தியானம் பண்ணும்போது அந்த பக்கம் ஒரு நடன மாது போறான். இந்த கண்ணு பாக்குது, என்னடா இது இந்த பொம்பளையை பாக்குதுன்னு கண்ணு பாக்குதுன்னு நான் சாமியாருக்கு கொஞ்சம் வருத்தம். மறுநாள் என்ன பண்ணாரு தெரியுங்களா? கண்ணை கட்டிக்கிட்டார். கண்ணை கட்டிட்டு உட்காந்துருக்காரு. இந்த நடன மாது போகும்போது காலைல கொலுசு போட்டுருக்கா போல இருக்கு. சல் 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 தான் நீங்க கவனிக்கணும்னு சொல்றது. அந்த கொலுசு சவுண்டு போடணும். எந்த கொலுசை பாக்குறீங்க? கொலுசு சத்தம் கேக்குது, சல். மணி இது ஒரு பாட்டே போலாம். சல் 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 எனும் சலங்கை ஒலி, சல சல சலவெனும் காலையிலே, சல் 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 எனும் சலங்கை ஒலி, சல சல சலவெனும் சாலையிலே. இந்த கொலுசு சத்தம் கேக்குது. இந்த காதுல கேட்டவங்க பாழா போன காதுல கேட்டவுடனே என்னடா பாழா போன கால அந்த கொலுசு சத்தம் கேக்குது, அந்த பொண்ணு போறா போட்டுன்னு சொல்லிட்டு மறுநாள் இந்த சாமியார் என்ன பண்ணா, பட்டிமன்றத்துக்கு ஆகாது. ஆமா, மறுநாள் என்ன பண்ணா, நம்ம பட்டிமன்றம் உட்காந்து எழுபது உட்காந்து உட்காந்து மறுநாள் என்ன பண்ணா என்னடா இதுன்னு சொல்லிட்டு இந்த கொலுசு சத்தம் காதுல கேட்குதுன்னு பஞ்சு எடுத்து காதுல வச்சுக்கிட்டான். எப்படி பஞ்சு எடுத்து காதுல வச்சுக்கிட்டான், சத்தம் கேட்காது இல்லையா? மறுநாள் உட்காந்துருக்கான். இந்த நடந்த மாதிரி போறா பாருங்க, அவர் நல்லா மல்லி வச்சுருக்கா பாருங்க, கும்முன்னு அடிக்குது. இந்த மூக்குல வாசனை வந்தது கும்முன்னு. இந்த பொண்ணு போறா போல மூக்குல கும்முன்னு வாசனை அடிக்குது அஞ்சு வச்சுட்டான். மறுநாள் என்ன பண்ணா, என்னடா அது காலா போன கண்ணையும் கட்டியாச்சு காதையும் பொத்தியாச்சு, இந்த பாழா போன மூக்குல வாசனை வருதுன்ட்டு மறுநாள் என்ன பண்ணா மூக்குல ரெண்டு பஞ்சை வச்சு உட்காந்துருக்கான். அதே 10 மணி உட்காந்துக்கிறான். அந்த இடத்துல காதும் தெரியும் கேட்காது, கண்ணும் தெரியாது, மூக்குல வாசனை வராது. இப்படி உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கான். அப்ப மனசுல நினைச்சுதான் நடந்த பொண்ணு போயிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி தியானத்தை தான் இறைவன் விரும்புறது கிடையாது. உண்மையான தியானத்தை தான் கடவுள் விரும்புகிறார். அதை தான் நம்ம மக்களுக்கு சொல்லிட்டே இருக்கோம், அதை தான் மக்களுக்கும் சொல்லணும். அந்த விஷயத்தை தான் நம்முடைய நித்யா சொன்னாங்க. அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க. அருமையான விஷயத்தை சொன்னாங்க. சாதாரணமா வந்து பாடலாசிரியர் அப்படிதான் சொல்லுவோமே தவிர பாடல் எழுத்தாளர் சொல்ல மாட்டோம். அந்த விஷயத்துக்காக நம்ம கைத்தட்டலாம். ரொம்ப அருமையா நல்ல கருத்துக்களை ஜம்முன்னு அடிச்சு விட்டு போயிருக்காங்க. அடுத்து இந்த பக்கம் வர்றவரு கொஞ்சம் அதை விட ஏறி அடிக்கணும். இப்ப நித்யா பேசுறதை விட கொஞ்சம் ஏறி அடிச்சாதான் ஆனந்தத்துக்கு வலு சேர்க்க முடியும். இப்ப அறிவுரைக்கு தான் என் மனசு படுது. இப்ப ஆனந்தம் தான் என்று பேசுவதற்கு இன்னைக்கு தொலைக்காட்சியில் அவசரப்படாதீங்க. ஒரே ஒரு கேப் தான். காரணம் என்ன, எங்க பேச்சாளர்கள் கூட்டம் இருக்கும்போதே பேசணும். எனக்கு கூட்டம் இருக்கும்போதே தீர்ப்பு சொல்லணும். சில பேர் பார்த்தீங்கன்னா கூட்டமே இருக்காது, 1.5 மணி நேரம் பேசிட்டு இருப்பான். ஆனா எங்க பட்டிமன்றம் அப்படி கிடையாது. 100 பேர் இருந்தாலும் அது கடைசி வரைக்கும் நாங்கள் கலையாக பார்த்துப்போம். நடுவில் எந்திரிச்சு போனீங்கன்னா நாங்கள் சாபம் விடுவோம், ஏன் எந்திரிச்சு போறீங்கன்ட்டு. அதான் யாரும் இனிமேல் எந்திரிச்சு போகாதீங்க. அவர் தேவக்கோட்டை இன்னைக்கு கல்யாண மாலை, சன் டிவியில் இருக்கக்கூடிய கல்யாண மாலையில மீரா நாகராயனுக்கு மிகவும் பிடித்த பேச்சாளர். அதே போல மதுரை முத்தினுடைய பிரதான பேச்சாளர். தமிழ்நாட்டில் நாளைக்கு ஒரு பட்டிமன்றம், நாளைக்கு ஒரு பட்டிமன்றம், எனக்கு 1 2 தான் மாசம் நடுவர் நாள். அதுவும் புண்ணியமா சங்கர் சார் கூப்பிட்டதால இங்க உட்காந்துருக்கேன். அவ்வளவுதான், 1 2 தான். மற்றபடி இவங்கெல்லாம் ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. காரணம் என்ன தெரியுங்களா? நகைச்சுவையை அதிகமா பேசுவாங்க, நல்லா பாடுவாங்க. அதனால அந்த பாடலுக்கு சொந்தக்காரர் அவர் தேவையானதுதான் பேசுவார். என்ன பேசுவார்? நான் சொல்லிடுறேன் விட்டுரு. அவர் தேவையானதுதான் பேசுவார். ஏன்னா அவர் தேவக்கோட்டையிலிருந்து வந்திருக்காரு. தேவக்கோட்டையிலிருந்து வருகை புரிந்தக்கூடிய லட்சுமி நாராயணன் அவர்களை ஒரு பலமான கைத்தட்டலோடு வருக வருகை நான் அழைக்கிறேன்.
அடிச்சு தூள் கலப்போற பாருங்க. உண்மையிலேயே ஒரு பேச்சை நீங்க ஒரு 20 மினிட்ஸ் எப்படி ரசிக்க போறீங்கிறது மட்டும் நான் கேரண்டி.
நீங்க ஏத்த ஏத்த எனக்கு பயமா இருக்கு சார். ஹைப் ரொம்ப ஏத்தாதீங்க, சாதாரணமாக போவோம். பொதிகை தமிழே, பூந்தமிழே, பொழிகின்ற சென்னை தமிழே, பதிகமாய் காப்பியமாய் வலம் வந்த பைந்தமிழே, சங்கம் வளர்த்த மதுரையின் சங்கத் தமிழே, எங்கும் நிறைந்திருக்கும் ஏற்றமிகு நற்றமிழே, உனக்கு இந்த முதல் வணக்கத்தை சொல்லி உரையினை துவங்குவதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாம் உற்சாகமா கைதட்டுங்க சார். நடுவர் அவர்களே, திருவொற்றியூர்ல இருக்கிற அந்த ரசிக பெருமக்களை பார்த்து, குழந்தைகள், பெரியவர்கள், தாய்மார்கள் எல்லாரும் இந்த சபையில இருக்காங்க. எல்லாரையும் பார்த்து இப்ப நான் ஒரு கேள்வி கேட்க போறேன். இப்ப நான் கேட்க போற கேள்வி இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி பரீட்சையில வரல, யூபிஎஸ்சி பரீட்சையில வரல, குரூப் 2ல வரல, குரூப் 4ல வரல, எம்பிபிஎஸ் பரீட்சையில வரல, நீட் தேர்வுல கூட வராத ஒரு ஈஸியான கேள்வியை இவங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்க போறேன் சார்.
ஆஹா. ஆ ஆ நீ எழுத பரிசு வந்துச்சா? வரல.
கேட்கலாமா? எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா? உங்க எல்லாருக்குமான கேள்வி இதோ. எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
அவன் சாப்பிடலையா சொல்றாரு.
அங்க ஒரு அக்கா உன் கேள்வியில தீய வை அப்படிங்கிறாங்க. எதுக்காக அந்த கேள்வியை கேட்ட தெரியுமாங்க? இந்த உலகத்திலேயே அறிமுகம் இல்லாத ஒரு ஆளை நாம் சந்தித்தால் கூட அறிமுகமான அடுத்த நொடியிலேயே அவர்களை பார்த்து சாப்பிட்டீங்களான்னு கேட்கிற ஒரே இனம் நம்முடைய தமிழ் இனம் என்கிற காரணத்தினால். ஆஹா, எவ்வளவு அற்புதமா ரசிக்கிறாங்க பாருங்க சார். இந்த சின்ன பிள்ளைகள்லாம் அப்படி தூங்க வச்சிட்டீங்களேங்க. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, இதெல்லாம் யாருங்க கேட்டா? ஆனா நான் ஒரு கேம் ஒண்ணு சொல்லுவேன் சார். சொன்னா என் கூட சேர்ந்து இந்த பசங்க எல்லாம் சொல்லி அப்படியே ஆனந்தமாயிருவாங்க பாக்குறீங்களா? அப்படிப்பட்டதுதான் எங்க ஆனந்த பாட்டு. எப்படி தெரியுமா? ரெடியா இருக்கீங்களா? எல்லாம் என்ன மாதிரி குழந்தைகள் நடுவர் அவர்களே, பாத்தீங்களா? நான் ஒரு பச்சை பிள்ளை தான் சார். அதனாலதான் பச்சை கலர் சட்டை போட்டிருக்கேன். ஆனா பச்சை பச்சையா பேச மாட்டேன், பயப்படாதீங்க. நான் சொல்ல சொல்ல அப்படியே சேர்ந்து சொல்லுங்க. ரெடியா இருங்க. டிக் டிக், யார் அது? திருடன். என்ன வேணும்? என்ன நகை? என்ன கலர்? என்ன பச்சை? என்னம்மா? என்ன டீச்சர்? என்ன கணக்கு? என்ன வீடு? என்ன மாடி? என்ன முட்டை? என்ன பழனி? என்ன வடை? என்ன ஆமை? என்ன குளம்? என்ன திரி? என்ன விளக்கு? என்ன குத்து? ஆஹா, நல்லா கை தட்டுங்க சார் நம்ம குழந்தைகளுக்காக. ச்சே, இதுதாங்க ஆனந்தம்.
ஆனா தம்பி, நீ எங்க போனாலும் லேகி வச்சு கூட பொழைச்சுப்ப. உனக்கு பட்டிமன்றம் கூட தேவையில்லை, லேகி வச்சே நீ பொழைச்சுப்ப.
ஆனா எங்க பசங்க நண்பனை கூட எப்படி தெரியுமா கூப்பிடுவாங்க?
எப்படி?
எப்படி கூப்பிடுவீங்க நண்பனை? மச்சி, மச்சான்னு சொல்லுங்க, இன்னும் நல்லா இருக்கும். நண்பனை மச்சான்னு கூப்பிடுவாங்க. என்ன காரணம் தெரியுமா? நண்பனுடைய தங்கச்சியை தன்னுடைய காதலியா நினைக்கிறதுனால கிடையாது, நண்பனுடைய காதலியை கூட தன்னுடைய தங்கச்சியா நினைக்கிறதுனால சார்.
அப்புறம் மாத்திக்க வேண்டியதுதான்.
ஆமா, இதுதானே சார் இளைஞர்களுடைய நட்பு. அந்த ஆனந்தத்தை எவ்வளவு அற்புதமா நாங்க தேனிசை தென்றல் தேவா கொடுத்தாரு தெரியுமா? அந்த ஆத்தங்கரைய கேட்டு பாரு, மீன் புடிச்ச கதை அது சொல்லும். அந்த பண்ண வேட்ட கேட்டு பாரு, பால் கறந்த கதை அது சொல்லும்.
அந்த சோழக்காட்ட கேட்டு பாரு, கொடி புடிச்ச கதை அது சொல்லும். அந்த டூரிங் டாக்கீஸ கேட்டு பாரு, படம் பார்த்த கதை அது சொல்லும். கர்ணம் போட்டு கிணத்துல குடிச்ச நினைவுகள் திரும்புது, மனசுக்குள் கொதிக்குது. கம்பங்கூழு குடிச்சிடத்தானே உதடுகள் துடிக்குது, மீசையும் தடுக்குது. பழகுனத மறக்கலையே, அந்த பருவம் இப்போ கிடைக்கலையே, அந்த காட்சிகளுக்கு தடையில்லையே, அந்த கண்ணை விட்டு தான் மறையலையே. மீசக்கார நண்பா உனக்கு ரோசம் அதிகண்டா, மீசக்கார நண்பா உனக்கு ரோசம் அதிகண்டா, ரோசம் அதிகண்டா, அதை விட பாசம் அதிகண்டா. நம்ம பழகுனத மறக்கலையே, அந்த பருவம் இப்போ கிடைக்கலையே, அந்த காட்சிகளுக்கு தடையில்லையே, அந்த கண்ணை விட்டு தான் மறையலையே. மீசக்கார நண்பா உனக்கு ரோசம் அதிகண்டா.
இந்த பாட்டை என்ன கேட்டவங்க சொல்ல பார்த்து வாய் அதிகண்டா அப்படின்னு போயிடுவா.
எப்படி ஆனந்தம், இதானங்க தேவை. ஆனா நீங்க சொல்ற திருச்செந்தூரின் கடலோரத்தில் பாட்டு பாடினாங்க, அதை கூட நான் ஏத்துக்குவேன்.
ஆமா.
அதே மாதிரி முருகனுக்கு இன்னொரு பாட்டு அவங்க போட்டாங்க சார்.
அப்படியா?
அந்த பாட்டு நான் ரெண்டு வரி பாடுறேன். இங்கேயே நான் எப்படி பாதிக்கப்படுறேங்கிறத பாக்குறீங்களா? இந்த அறிவுரை பாட்டால பாருங்க.
பாடுங்க.
ஒண்ணு கொடுங்க, ஒண்ணு ஒரு கட்டணை. கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை? கொங்குமணி நாட்டினிலே குளிர்ந்த மலை எந்த மலை? தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை? தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை. ஆ, ஆ, மருதமலை, மருதமலை.
முருகா.
போதும். இது நான் பாடினேன்ல, எல்லாரும் ரசிச்சாங்க. நல்ல அறிவுரை இருக்கு, ஆன்மீகம் இருக்கு, தத்துவம் இருக்கு, கை தட்டினாங்க.
இல்ல கேட்காமே கைத்தல் கிடைச்சது. நல்லா கை தட்டலாம்.
ஆனா ஒரு பையன் என்ன தெரியுமா பண்ணான்? அதை நான் பாடும்போது, இதுக்கு மேல இருக்காதடா, இதயம் வெடிச்சிருந்தான். இதுதான் உங்க அறிவுரை பாட்டு,
அதுக்கு காரணம் அவன் இல்லை, வடிவேல்.
பாத்தீங்களா? ஆனா இதே பாட்டை நாங்க ரீமிக்ஸ்ல வேற மாதிரி கொடுத்தோம்.
எப்படி
அதை பாடினா அந்த மாதிரி கிண்டல் பண்ண மாட்டான், ரசிப்பான். இப்ப நான் இதை மெட்டு எப்படி இருந்துச்சு இந்த பாட்டை எல்லாம் கவனிச்சீங்களா?
எப்படி?
இப்படிதான் ஆரம்பிச்சேன். எப்படி? கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை? இதான மெட்டு. இதை நாங்க எப்படி தெரியுமா ஆனந்தத்துல மாத்தி கொடுத்தோம் அழகா. ஆண்டாளுக்கு பெருமாள் துணை, பார்வதிக்கு சிவனார் துணை, அந்த வள்ளிக்கு முருகன் துணை, லோக்கல் முனிமாவுக்கு நம்ம கலக்கல் கன்னியப்பன் துணை, எங்க காளிதாச அண்ணனுக்கு யார் துணை? தானனன்னா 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 தானனன்னா. மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு? மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு? தூங்கி ரொம்ப நாளாச்சு, நானே வருஷம் வீணாச்சு. ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா, பாவப்பட்ட ஆம்பளைய ஏத்துக்கம்மா. பத்தி பட்டினா பத்தி பட்டினா புத்திங்க வரசத்தான், பத்திக்கிச்சுனா பத்திக்கிச்சுனா பீடி முறுக்குத்தான். பொண்ணுனாக்கா பொண்ணுனாக்கா புருஷன் நினைக்கத்தான், இல்லனாக்கா இல்லனாக்கா ஏது உலகம்தான். அத்தை பெத்த சீட்டு நீ ஒத்த கோலா புட்டு, பனாரசு பட்டு அதை கட்டிக்க நீ தொட்டு, துட்டுனா கட்டு கரன்சி நோட்டு கட்டு, துட்டுனாக்கா துட்டு விசலுக்காக்கி துட்டு. முத்துக்கம்மா முத்துக்கம்மா முத்துக்கம்மா, பாவப்பட்ட ஆம்பளைய ஏத்துக்கம்மா. முத்துக்கம்மா முத்துக்கம்மா முத்துக்கம்மா, பாவப்பட்ட ஆம்பளைய ஏத்துக்கம்மா.
ஆ.
இந்த சந்தோஷம் தானே வேணும். இவ்வளவு சந்தோஷமா ரசிக்கிறீங்கல்ல, ரசிக்கிறீங்கல்ல?
நல்ல வேலை முதல்ல சோப்பு செத்துட்டாரு.
ஏன்
இந்த பாட்டை கேட்டா அவர் தூக்கு செத்து போயிட்டார்.
நல்ல வேலை. மருதமலை கேட்டீங்கல்ல, நான் பயந்துட்டேன், என் மேல மிஸ்டேக் ஆகுது.
அதெல்லாம்
இப்ப இவ்வளவு நல்லா ரசிக்கிறீங்கல்ல, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஆமா, மறுபடியுமா?
ஒரு ஜெனரல் நாலேஜ் கேள்வி. எனக்கு எத்தனை வயசு சொல்லுங்க பாப்போம். உண்மையான வயசு சொல்லி சஸ்பென்ஸ் உடைச்சிடாதீங்க யாரும். எவ்வளவு? 30ஆ? 58ஆ? இதுக்கப்புறம் எந்த மேடையில நான் வயசை கேட்க மாட்டேன்.
இல்ல, இந்த மாதிரி வினோதமான கேள்வி எந்த இடத்துலையும் கேட்காதீங்க. ஒரு தடவை அப்படிதான் கேட்டேன், என் வயசு நான் ஒரு தடவை திரும்பி போகும்போது அது நின்று போயிட்டான். ஊத்து குளிராகி போச்சு.
என்ன சொன்னாரு? எது? வேணாம், இதுக்கு மேல என்னால அவமானத்தை தாங்க முடியல. நான் சொல்லிடுறேன். என்னுடைய உண்மையான வயசு 25. எனக்கு வயசு 25 ஆயிடுச்சு இல்ல. எனக்கு வாழ்க்கையில எந்த கவலையும் இல்லை சார், எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த சோகமும் இல்ல.
ஏன் ஏன்
24 மணி நேரமும் நான் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். ஏன் தெரியுமா?
ஏன்
ஏன்னா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
என்ன பைத்தியம், உனக்கு கல்யாணம் ஆகுது.
முதல்ல நல்லா இருந்திருக்கும். ஆனா என்ன மாதிரி பசங்கள்லாம் எப்படிப்பட்ட பொண்ணு மனைவியா வரணும்னு விரும்புறான் தெரியுமா?
எப்படி?
நல்ல ரசனை நிறைஞ்ச நவரசமான ஒரு பொண்ணு மனைவியா வரணும்னு விரும்புறோம்.
ஆஹா. ம்.
வர்றது எப்படி தெரியுமா வருது? புளி ரசம் கூட வைக்க தெரியாத ஆள் தாங்க பொண்டாட்டியா வருது. வீட்டுக்கு விளக்கேத்துறதுக்கு ஒரு பொண்ணு வரணும்னு விரும்புறோம்க்கா. வர்றது பூரா எப்படி தெரியுமா வருது? வரும்போதே ஒரு விளக்கமாத்த கட்டையை தூக்கிட்டு வருதுங்க. கூந்தல் நீளமா இருக்கிற ஒரு பொண்ணு மனைவியா வரணும்னு விரும்புறோம். வர்றது எப்படி வருது? வாய் நீளமா இருக்கிறது தாங்க பொண்டாட்டியா வருது. எவ்வளவு ஒவ்வொரு ஆம்பளையும் குடும்பத்தை எவ்வளவு வேதனை அனுபவிக்கிறான் சார்.
அதுவா நீளமா இருக்கே.
ஆனா எனக்கு வரப்போற மனைவி, சார், நான் பேராசைப்பட மாட்டேன். எனக்கு வரப்போற மனைவிலாம் வெள்ளையா இருக்கணும்லாம் எனக்கு ஆசை இல்லைங்க. கடைசி வரைக்கும் எனக்கு தொல்லையா இல்லாம இருந்தாலே போதும். பார்த்தீங்களா? ஆனா இப்படி மனைவி சரியில்லாட்டி கூட கூந்தலே மனைவிக்கு கிடையாது. ஆனா இல்லாத கூந்தலை கூட ஆனந்தமா வர்ணிப்பான் ஒரு ஆம்பளை குடும்ப தலைவன்.
எப்படி?
அப்படி வர்ணிச்சா ஆனந்தம் தானா வந்துடும். எப்படி தெரியுமா? பாதி கண்களை மூடி திறந்து பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி கண்களை மூடி திறந்து பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி பாதியாய் இருவரும் மாறி பழகும் பெண்மையை பள்ளியில் காலை இருப்பதே சொர்க்கம், இனிமேல் மாலை வந்ததுதான் இன்பம். இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்தது திருமண மாலை. உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம். உலகம் நமக்கினி ஆனந்த கோலம். இருவர் என்பதே இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. என்ன ஒரு என்ன ஒரு ஜோடியடா, கண்ணை விட்டு கண்ணை விட்டு விலகலடா. என்ன ஒரு என்ன ஒரு ஜோடியடா, கண்ணை விட்டு கண்ணை விட்டு விலகலடா. அவளை பார்க்கிற யாரும் அவனை மறந்து கூட மறப்பது சுலபம். எங்கே போனதோ நேரத்தை சொல்லடி, வீட்டில் ஏதது சீக்கிரம் சொல்லடி. இரவுக்கும் பகலுக்கும் என்ன ஒரு என்ன ஒரு, இரவுக்கும் என்ன ஒரு பகலுக்கும் என்ன ஒரு, இரவுக்கும் பகலுக்கும் என்ன ஒரு என்ன ஒரு, இனி என்ன வேலை அழகியடா. இதயத்தில் விழுந்தது கண்ணை விட்டு கண்ணை விட்டு திருமண மாலை. இரவுக்கும் என்ன ஒரு பகலுக்கும் என்ன ஒரு அழகியடா.
ஆனா இந்த பாட்டு லட்சுமா, லட்சுமி நரசிம்மா, இந்த பாட்டு உனக்கு சந்தோஷத்தை கொடுத்தது.
சொல்லுங்க சார். சரி,
இந்த பாட்டு எனக்கு ஒரு பெரிய துக்கத்தையே கொடுத்தது.
ஏன்
திருச்செந்தூர் பக்கத்துல பண்டாராவளின்னு ஒரு கிராமம். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாட்டை நான் பாடிட்டு வந்தேன் மேடையில. பாதி தூக்கத்தில் கூந்தலை கலைத்து பார்ப்பதில் ஒண்ணு. அந்த ஊர் நாட்டாமைக்கு நைட்டு 12 மணிக்கு போய் பொண்டாட்டி கூந்தலை கலைச்சு பார்த்துட்டான். அது கையோட வந்துருச்சு சவுரி முடி. மறுநாள் என்னை கொரியர்ல திட்டினான். அப்பெல்லாம் போன் கிடையாது, கொரியர்ல திட்டினேன். நீ சொன்ன பாதி தூக்கத்தில் கூந்தலே கிடையாது, ஒன்றும் வேண்டாம், நீ தப்பா நினைச்ச கூடாது. இப்போ ஒரு காலத்துல பியூட்டி பார்லர்னா மவுண்ட் ரோடு தான் போவோம். இப்போ சந்து சந்துக்கு பியூட்டி பார்லர், சந்து சந்துக்கு பியூட்டி பார்லர். என் மொத்தமா முடி வெட்டி ஷேவ் பண்றதுக்கு எனக்கு 150 ரூபா. என் பொண்டாட்டி புடுங்க முடிய புடுங்கிறதுக்கு 750 ரூபா. அந்த தாரோட போட்டு வச்சிருவான் பொலிக்கின்றதுக்கு. எப்படி இப்போ எங்களுக்கு புடுங்கும் போது 100 கட்டிங்கனாலே புடுங்கும் போது வலிக்க தான் செய்யும். ஆனா இந்த பியூட்டி ஒரு செய்தி சொல்லிடுறேன்.
நல்லா சொல்லுங்க சார்.
பியூட்டி பார்லரை பத்தி சொல்ற ஒரே ஒரு செய்தி. இந்த பியூட்டி பார்லர்லாம் நீ உள்ள போய் இங்கே ஒன்றும் இல்லை, இங்கெல்லாம் பொண்ணு தான் இருக்குது. சத்தியபுரத்தில் ஒன்று போல் இருக்கு. ஒரே ஒரு லேடி தான் உட்கார முடியும். இந்த மவுண்ட் ரோட்ல போய் பார்த்தீங்கன்னா ஒரே பியூட்டி பார்லர்ல 10 பொம்பளையும் படுத்து பியூட்டிஷியன் பண்ணலாம். இந்த 10 பியூட்டிஷியன் பார்க்கறதுக்கு எப்படி தெரியுமா இருக்கு? ராயப்பேட்டை மருத்துவமனையில் அந்த ஊசி மாணவர்கள் படுக்க வச்சிருப்பான் பாரு, அந்த மாதிரி வெள்ளைக்கிட்ட கொடி கொடி படுக்க வச்சிருக்கான். ஒரு அம்மா பியூட்டி பேஷன் போயிட்டு அந்த பட்டர் பேஷியல் பண்ண சொல்லியிருக்கு. அந்த அம்மா வேணா பட்டர் பேஷியல் 750 ரூபா, அது சார்ஜ், டபுள் சார்ஜ் 1500 ரூபாய். உள்ள அந்த மாதிரி பட்டரை மூஞ்சில தடவிட்டு 2 வெள்ளரி பிஞ்சு எடுத்து கண்ணில் வச்சுட்டு அந்த பியூட்டிஷியன் பொம்பளை சொல்லியிருக்கு, மேடம் 25 மினிட்ஸ் கண்ணை திறக்கக்கூடாது, நல்லா கவனிங்க, 25 மினிட்ஸ் கண்ணை திறக்கக்கூடாது. ஓகே மேடம், நம்ம கண்ணு மூடிட்டோம். ஓகே மேடம் பேசியிருந்தா போன்ல அந்த பியூட்டிஷியன் அவளுக்கு டவர் கிடைக்கல. உடனே அந்த பியூட்டிஷியன் கடையை விட்டு வெளியே வந்துட்டான். வெளியே போகும்போது கதவை மூடாம வந்துட்டான். ஏசி ரூம் கதவை மூடாம வந்துட்டான். கதவு திறந்து பாருங்க, வெளியே இருந்து ஒரு நாய் உள்ள போயிடுச்சு. உள்ள போய் தேடி பார்த்தா ஒன்றும் இல்லை. இப்படி மோந்து பார்த்தா அந்த மூஞ்சில போட்டுருக்க அந்த வெண்ணெய் வாசனை வருது. இந்த அம்மா அந்த நாய் மேலே படி மேலே ஏறி அந்த மூஞ்சி கிட்ட போயிட்டு அந்த கண்ணத்து மேலே இருக்க வெண்ணெயை நக்குது. இந்த பொம்பளை சொல்றா, வெள்ளரி பிஞ்சு வச்சு பார்த்து, மேடம் 25 மினிட்ஸ் கழிச்சு தான் வந்து துடைப்பேன்னு சொன்னீங்க, இப்பயே துடைக்கிறீங்க மேடம். நக்கிறது நாயா மனுஷியா தெரியாம கூட உட்காந்துருக்கேன்னா அந்த இயற்கை அழகு நமக்கு கிடையாது. ஆனா அந்த காலத்துல அறிவுல போட்டா பாருங்க, மஞ்சள் முகமே வருக, மங்கள விளக்கே வருக, கொஞ்சம் தமிழே வருக, கோடான கோடி தருக.
ஆனா சார், ஆனந்தம் நான் பேச வந்திருக்கேன். இருந்தாலும் இப்ப நான் ஒரு சோகமான செய்தி ஒண்ணு சொல்ல போறேன் சார். எனக்கு இது வரைக்கும் வாழ்க்கையில எல்லாரும் இந்த சோகமான செய்தியை கேளுங்க, ஆனா யாரும் சோகமாயிடாதீங்க. என் சோகம் என்னோடய போட்டோம், நீங்க ஆனந்தமா இருக்கணும். என் சோகம் என்னோடய போட்டோம் இல்லையா? என்ன அந்த சோகமான செய்தி தெரியுமா சார்? என் வாழ்க்கையில இது வரைக்கும் எனக்கு ஒரு லவ் கூட செட் ஆனதே இல்லை சார். ஒரு காதல் கூட எனக்கு அமைச்சதே இல்லைங்க. எனக்கு
எப்படி ஆகும்? நம்ம பழைய பாட்டு புது பாட்டு பாடுங்களா?
ஏன் எனக்கு ஒரு காதல் கூட அமைஞ்சதில்லை தெரியுமா?
அமைய வாய்ப்பே இல்லை. நீ பழனி அடிவாரத்துல போய் உட்கார்ந்து ஆகும்.
மறுபடியும் கேள்வி கேட்கிறேன், இதே கேள்வி. எனக்கு ஏன் இன்னும் ஒரு காதல் கூட அமைஞ்சதில்லை தெரியுமா சார்?
ஏன்?
புத்திசாலிகளுக்கு எப்போதும் அவ்வளவு எளிதில் காதல் அமைந்து விடுவதில்லை. அங்க ஒருத்தர் கை தட்டுறாரு, அவர் தான் ஒத்துக்கிட்டு இருக்காரு நான் புத்திசாலின்னு.
அவருக்கும் கிடைக்கல சொல்றீங்க.
எனக்கு ஏன் தெரியுமா ஒரு லவ் செட் ஆனது இல்ல? ஒரு லவ் செட் ஆகணும்னா அதுக்கு நிறைய பொய் சொல்லணுங்க. எனக்கு பொய்யே சொல்ல தெரியாது சார். எவ்வளவு பெரிய அப்பாவி தெரியுதாண்ணா? ஆனா அந்த காதலை கூட இனிமையாக மாற்றலாம். எப்படி தெரியுமா? எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இருக்கணும். அந்த காதலை எதையுமே எதிர்பார்க்க கூடாது.
எப்படி?
சும்மா இப்ப என்கிட்டலாம் 10 ரூபா இருந்தா நான் என்ன தெரியுமா பண்ணுவேன்? ஒரு டீ வாங்கி சாப்பிடுவேன். 25 ரூபா இருந்தா என்ன தெரியுமா பண்ணுவேன்? ஒரு பானிபூரி வாங்கி சாப்பிடுவேன். 30 ரூபா இருந்தா ஒரு காளான் வாங்கி சாப்பிடுவேன். 80 ரூபா இருந்தா அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. 80 ரூபா இருந்தா ஒரு ஃபுல் மீல்ஸ் வாங்கி சாப்பிடுவேன். 100 ரூபா கொடுத்து டைரி மில்க் வாங்கி எந்த பொண்ணையும் நான் கரெக்ட் பண்ண மாட்டேன் சார். நான் எதுக்கு சொந்த காசுலயே சூனியம் வச்சுக்கணும்?
அதை சொல்லு.
ஆனா இந்த எதிர்பார்ப்பு எதுவுமே இல்லாம வெறும் ஒற்றை ரூபாய் நாணயத்தின் வழியாக கூட காதலை வெளிப்படுத்த முடியும்.
எப்படி?
அத பாடலாசிரியர் யுகபாரதி தன்னுடைய முதல் பாட்டுல பதிவு செஞ்சார். எப்படி தெரியுமா? அடிக்காலம் முழுவதும் காத்திருப்பேன், நீ காணும் இடத்தில் பூத்திருப்பேன், அடி ஒற்றை ரூபாய் பக்கம் இரண்டும் என்ன சொல்ல காசு தந்தார், எண்ணி எண்ணி பார்த்தேன் தங்க ஆபரணம் ஒன்று தேவையில்லை, இந்த நாணயம் போதாதா, தழுவும் மனதை குங்குமச்சிமிழில் தழுவ முடியாதா, இவன் ஈரமிழி கை சேர்க்கையிலே பல ஸ்ரீகளை சிதறிவிடும், இருக்கும் உயிரில் உனக்கே உதயம் எனக்கு ஆராய்ச்சி, புல்லாங்குழலின் வட்டம் பார்த்தேன் ஒற்றை நாணயம், புல்லாங்குழலின் துளைகள் பார்த்தேன் ஒற்றை நாணயம், துடிக்கும் கண்களில் கண்மணி பார்த்தேன், கடிகாரத்தில் நேரம் பார்த்தேன், செவ்வந்தி பூவில் நறுமணம் பார்த்தேன், பேசிய மொழியில் சக்கரம் பார்த்தேன், இரவில் ஒரு நாள் பௌர்ணமி பார்த்தேன், ஒற்றை நாணயம். சரி சம சரி சம சரி சம சரி தானாமா, பசந்தமிழ் மாமா மாமா கம கம காதலி சொன்னேன். இதுதான் என் காதல். இப்போ அந்த காதல் கைகூடல. ஏன்? எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு. ஒரு புதுக்கவிஞன் காதலால பாதிக்கப்பட்டவன் எழுதுறான் தன்னுடைய வலிய. டிவிஎஸ் 50யில் வந்தேன். அவன் அவனுடைய வலியை சொல்றான் பாருங்க. டிவிஎஸ் 50யில் வந்தேன், அத்தான் என்று என்னை அழைத்தான்.
ஓ.
பைக்கிலே வந்தேன், மாமா என்று சொன்னான். காரிலே வந்தேன், கண்ணா என்றான். இவை அனைத்தும் வாடகை என்றேன், நீதான் எனக்கு அண்ணா என்றான். அவனுடைய வலியை சொல்லணும்ல. டிஆர் சொன்னார்ல அன்னைக்கு, டிஎம்எஸ் உடைய குரல்ல, வசந்த ஊஞ்சலில்.
எப்படி?